உங்கள் வீட்டில் யாராவது திடீரென, என்னங்க இது, ஒரு மருத்துவரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உடல் வலி, ஒரு அசதி, ஒரு சோர்வுன்னு சொல்றாங்களா? இல்லைங்க. உங்க தொழில்ல, உங்க வியாபாரத்துல, உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரவேண்டிய இடத்துல தொடர்ந்து தடைகள், பின்னடைவுகள், எதிர்பாராத சிக்கல்கள் வந்துட்டே இருக்கா? இதையெல்லாம் பார்த்துட்டு இது யாருடைய பொறாமையோ, யாருடைய கண் திருஷ்டியோ, நமக்கு ஏதாவது சூனியம் வச்சுட்டாங்களோன்னு மனசுல ஒரு சந்தேகம், ஒரு பயம் வருதா? கவலைப்படாதீங்க. இதற்கெல்லாம் திருக்குர்ஆன் ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசத்தை, ஒரு அசைக்க முடியாத அரணை நமக்கு கொடுத்திருக்கு. அதுதான் சூரத்துல் ஃபலக். வெறும் 5 சிறிய வசனங்கள் கொண்ட இந்த சூராவை தினமும் ஓதுவது எப்படி உங்க வாழ்க்கையில ஒரு நிரந்தர பாதுகாப்பு கவசமாக மாறும், எப்படி அது எல்லா தீங்குகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றும் என்பதை பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் மந்திரம் இல்ல, ஒரு வாழ்க்கை முறை, ஒரு ஆன்மீக ஃபர்ஸ்ட் எய்ட் கிட். நம்ம வாழ்க்கையில ஒரு நாளாவது என்னடா இன்னைக்கு எல்லாமே தலைகீழா போகுது, காலையிலிருந்தே எல்லாம் சொதப்புது அப்படின்னு நினைக்காதவங்க யாரும் இருக்க மாட்டோம். சிலருக்கு காலையில எழுந்த உடனே ஒரு காரணமில்லாத தலைவலி, உடம்பு வலி. சிலருக்கு ஒரு முக்கியமான வேலை, இன்டர்வியூவுக்கு கிளம்பும்போது பைக் ஸ்டார்ட் ஆகாது, இல்லனா கார் பஞ்சர் ஆகிடும். இன்னும் சிலருக்கு கண்ணுக்கு முன்னாலேயே ஒரு வெற்று குழிகள், ஒரு வெறுமை, ஒரு தடுமாற்றம். இதையெல்லாம் நாம சாதாரணமாக ஒரு லாகிரி அல்லது ஒரு கெட்ட நாள் அப்படின்னு ஒதுக்கி தள்ளிடுவோம். இந்த தீங்குகள் வெறும் நம்மளோட மனசுல இருக்கிற கற்பனைகள் மட்டுமல்ல. திருக்குர்ஆன் இந்த புறத்தீங்குகளை, இந்த கண் திருஷ்டியை, இந்த சூனியத்தை ஒரு உண்மையான நிதர்சனமான ஆபத்தாகவே பட்டியலிடுது. இது நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை, மன அமைதியை, பொருளாதார முன்னேற்றத்தை, குடும்ப உறவுகளை, ஏன் நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடிய சக்தி கொண்டது. ஒருத்தரோட பொறாமை பார்வை, ஒருத்தரோட தீய எண்ணம், ஒருத்தரோட சூழ்ச்சி நம்ம வாழ்க்கையோட ஓட்டத்தையே மாத்திப் போடும் சக்தி கொண்டதுன்னு islam சொல்லுது. இதிலிருந்து நம்மளை நாம பாதுகாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா எப்படி? அதுக்குத்தான் அல்லாஹ் நமக்கு ஒரு மகத்தான ஆயுதத்தை, ஒரு அபாரமான பாதுகாப்பு கவசத்தை அருளியிருக்கான். அதுதான் சூரத்துல் ஃபலக். சூரத்துல் ஃபலக் இந்த பெயர் கேட்கவே ஒரு புத்துணர்ச்சி தருது இல்லையா? ஃபலக் அப்படின்னா விடியற்காலை அல்லது பகல் வெளிச்சம்னு அர்த்தம். இருளை பிளந்து கொண்டு வரும் அதிகாலை வெளிச்சம் எப்படி எல்லா பயங்களையும் இருளின் தீங்கையும் விரட்டி அடிக்குதோ, அதே மாதிரி இந்த சூரா நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் எல்லா இருளையும் எல்லா தீங்கையும் விரட்டியடிக்கும். இது திருக்குரானோட 113வது அத்தியாயம். இந்த சூரா மக்காவில் அருளப்பட்டது. இது வெறும் 5 சிறிய வசனங்களைக் கொண்டது.
சின்ன சூறாதான், ஆனா இதன் சக்தி மலைக்கும் சமுத்திரத்துக்கும் சமம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்போதாவது ஒரு காயம் ஏற்பட்டால், ஒரு பாதிப்பு ஏற்பட்டால், ஒரு சோர்வு ஏற்பட்டால், இறுதியாக இந்த இரண்டு சூறாக்களை ஃபலக் மற்றும் நாஸ் ஓதி தன் உதட்டில் இட்டுக்கொண்டு தன் கைகளை உடல் முழுவதும் தடவிக்கொள்வார்கள். பாத்தீங்களா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை ஒரு ஆன்மீக மருந்தாக, ஒரு பாதுகாப்பு கவசமாக பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் நம் ஆன்மீக ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ். ஒரு சின்ன காயம் வந்தா எப்படி நாம உடனே மருந்து போட்டு கட்டுறோமோ, அதே மாதிரி மனசுக்கோ உடம்புக்கோ வாழ்க்கையிலோ ஒரு சின்ன நெருடல் வந்தா உடனே நாம ஓத வேண்டிய சூரா இது.
25 saniye.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். இந்த முதல் வசனமே ஒரு சக்தி வாய்ந்த பிரகடனம். நாம் யாரை நோக்கி பாதுகாப்பு தேடுகிறோம்? இருளை நீக்கி பகல் வெளிச்சத்தை கொண்டு வரும் வல்லமை படைத்த இறைவனிடம். அதாவது எந்த சக்தி இருளையும் பயத்தையும் நீக்கி ஒளியை கொண்டு வர முடியுமோ அந்த வல்லமை படைத்த இறைவனிடம் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம்.
5 saniye.
இதுவே நம்ம மனசுல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை விதைக்குது.
1 dakika.
இறைவன் எல்லாத்தையும் விட பெரியவன்.
Yeter.
அவன் எந்த இருளையும் நீக்க வல்லவன்கிற உறுதியை இது கொடுக்குது. அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும் இது ஒரு பொதுவான பாதுகாப்பு. அல்லாஹ் இந்த உலகத்துல நல்லதையும் படைச்சிருக்கான், கெட்டதையும் படைச்சிருக்கான். நல்லதும் கெட்டதும் இணைந்த இந்த உலகத்துல கெட்ட விஷயங்கள் மூலமா நமக்கு எந்த தீங்கும் வந்துடக்கூடாதுன்னு நாம் பாதுகாப்பு தேடுறோம். இரவு இது ஒரு மர்மமான நேரம், பயம் நிறைந்த நேரம்.
25 saniye.
இருள் வந்த இரவுங்கிறது வெறும் சூரியன் மறைஞ்ச நேரம் மட்டுமல்ல, அது நம்ம மனசுல 1008 கேள்விகளை, பயங்களை, கவலைகளை கொட்டும் நேரம். இரவின் அமைதி சில சமயம் நமக்கு பயத்தை கொடுக்கும். இருளில் மறைந்திருக்கும் ஆபத்துகள், திருடர்கள், விஷஜந்துகள், ஏன் தவறான எண்ணங்கள், கெட்ட கனவுகள் கூட இரவில்தான் வரும். இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும். இந்த வசனம் ரொம்ப நேரடியான ஒரு பாதுகாப்பு.
1
சூனியக்காரிகள், மந்திரவாதிகள், தீய சக்திகளை பயன்படுத்துபவர்கள், இவங்க மந்திர முடிச்சுகளில ஊதி மக்களுக்கு தீங்கு விளைவிக்க முயற்சி செய்வாங்க.
Yeter.
நம்ம சமூகத்துல இன்னும் நிறைய பேர் சூனியம், பில்லி சூனியம், ஏவல் போன்ற விஷயங்களை நம்புறாங்க. சிலர் அதை செய்றாங்க. இந்த சூரா அந்த நேரடி எதிர்மறை ஆற்றலிலிருந்து, சூனியக்காரர்களின் தீய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பு தருது. பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன். இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. பொறாமை இது நம்ம சொந்த உள்ளத்திலேயே கசக்கும் ஒரு விஷயம். பிறர் நல்லா இருக்கதை பார்த்து நாம நெஞ்சு கூசினால், நாம பொறாமைப்பட்டால் அதுவும் தீமைதான். அதே போல பிறர் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதை பார்த்து பொறாமைப்பட்டால் அந்த பொறாமை பார்வை, அந்த பொறாமை எண்ணம் நமக்கு தீங்கு விளைவிக்கும். இதுதான் கண் திருஷ்டி. பொறாமை ஒருத்தரோட வெற்றியை, சந்தோஷத்தை, நிம்மதியை பறிக்கக்கூடிய ஒரு கொடிய குணம். ஒருத்தர் பொறாமையோட உங்களை பார்த்தா அந்த பொறாமை எண்ணம் உங்களுக்கு ஒருவித தீங்கை விளைவிக்க முடியும். இந்த வசனம் பொறாமையாளன் பொறாமைப்படும்போது அவனுடைய அந்த தீய எண்ணத்திலிருந்தும் அதன் மூலம் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுறோம். இனி நாளை காலையில நீங்க எழும்போது உங்க மொபைல் ஸ்கிரீனை தொடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ஒதுக்கி சூரத்துல் ஃபலக் ஓதுங்க. அந்த 5 வசனங்கள் உங்க முழு நாளையும் பாதுகாக்கும் ஒரு அசைக்க முடியாத கவசமாக மாறும். பொறாமை, சூனியம், கண் திருஷ்டி இந்த மாதிரி எல்லா புறத்தீங்குகளும் கண்ணுக்குத் தெரியாத ஆபத்துகளும் உங்களைத் தொடவே முடியாது. அல்லாஹ் உங்கள் நல்லெண்ணங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் செல்வத்தையும் உங்கள் வாழ்க்கையையும் பாதுகாப்பான். இந்த சூரா வெறும் ஒரு பாதுகாப்பு கவசம் மட்டுமல்ல, இது ஒரு மன அமைதி, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு இறை நம்பிக்கை. இதை உங்க வாழ்க்கையோட ஒரு அங்கமாக மாத்திக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க ஓதும்போது அல்லாஹ்வோட பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்குதுங்கிற உணர்வு உங்க மனசுல ஆழமா பதியும்.